Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ராஜேஷோட அம்மா கண்மணி கிட்ட, கண்மணி உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக திடீர்னு அந்த மாறன் மேலே உனக்கு இவ்வளோ அக்கறை, விட்டா நீயே வீராவை மாறனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவ போல இருக்கே அப்படின்னு சொல்ல, அத்தை ஒரு பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க, என்னை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா, அந்த மாறனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வீராவை கல்யாணம் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு அவன் ஒவ்வொரு நாளும் நொந்து சாகணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும், அதுக்காக தான் நான் இந்த கல்யாண பேச்சையே ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ராஜேஷோட அம்மா வந்துட்டு, நீ இப்படி சொல்கிற, ஆனால் அந்த மாறன் அவ்வளோ சீக்கிரத்தில் உன் தங்கச்சியை விட்டுருவானா? கண்டிப்பாக விட மாட்டான், நீ வேணா பாரு, வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவன் கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பான், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, அதுக்கு கண்மணி, வீராக்கு வேற ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்போ அவனால் என்ன பண்ண முடியும், அவளை கட்டி கொடுத்த வீட்டில் போயிட்டு ஒப்பாரி வைப்பானா? அவன் வச்சாலும் வைப்பான், ஆனால் அதுக்கப்புறம் அவனால் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வீராவை வந்து நாம் கல்யாணம் பண்ணிக்க முடியலையே அப்படின்னு நினச்சி நினச்சி அவன் டெய்லி குடித்து அவனே அவனை அழிச்சிக்க போகிறான், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். அத்தை, இருக்கிறதுலே சாகிறத விட பெரிய வலி என்ன தெரியுமா? நமக்கு நெருக்கமானவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறது தான். அந்த வலியை அவன் அனுபவிக்கணும், அதை நான் பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு கண்மணி சொல்லி.